هذا القرآن يوحدنا لطريق الخير يوجهنا، الله تعالى أنزله ورسول الله معلمنا، ورسول الله معلمنا. هذا القرآن يوحدنا لطريق الخير يوجهنا، الله تعالى أنزله ورسول الله معلمنا، ورسول الله معلمنا. هذا القرآن هو الهادي لأوائلنا وأواخرنا، يدعو للعلم وللعمل، لا شيء سواه يهذبنا.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, கீழக்கரை வடக்கு தெரு சமூக நல அமைப்பு நாசா சார்பாக தொடர்ச்சியாக நாம் பார்த்து வரக்கூடிய இந்த தலைப்பிலே நேற்றைய தினம் ஆடை சம்பந்தமாக ஆண்கள் மற்றும் பெண்கள் அவர்கள் எவ்வாறு ஆடையை அணிய வேண்டும், தன்னுடைய வாழ்க்கையில் பேண வேண்டும் என்கிற ஒரு செய்தியினை பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைய தினம் அதாவது செருப்பு அணிவது சம்பந்தமாக, அதாவது நம்ம நினைக்கலாம் என்ன செருப்பு அணிகிறதையும் இஸ்லாம் பேசுதா அப்படின்னு சொல்லி, சாதாரணமான ஒரு செருப்பு அணியக்கூடிய விஷயம்தான். ஆனாலும் இந்த செருப்பு அணிவதற்குண்டான சட்டத்தை இஸ்லாமிய மார்க்கம் மிக தெளிவாக நமக்கு சொல்லி காட்டுகிறது. ஒருவர் எவ்வாறு அவருடைய செருப்பை எப்படி அணியணும், எந்த மாதிரி அணியக்கூடாது, எந்த விதத்தில் இருக்கக்கூடாது என்பன போன்ற பல தகவல்களை மார்க்கம் மிக தெளிவாக நமக்கு சொல்லி காட்டுகிறது. அதில் முதலாவது நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் புகாரில 5854வது ஒரு ஹதீஸாக இடம்பெறுகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒலு செய்யும் பொழுதும் தலைவாரி கொள்ளும் பொழுதும், எப்படி ஒலு செய்கிற நேரத்திலையும் தலையை வாரக்கூடிய நேரத்திலையும் காலணி அணிந்து கொள்ளக்கூடிய சூழலிலையும் வலது புறத்தில் இருந்தே செய்வார்கள். அப்போ வலது புறத்திலிருந்து செய்வது என்பது ஒரு சுன்னத்தான விஷயம். முதல்ல நம்ம நினைக்கலாம், என்ன அப்ப இடது பக்கத்துல செஞ்சா என்ன பிரச்சனையா அப்படின்னு சொல்லி. இடது கையும் என் கை தானே, இடது காலும் என் கால் தானே. ஏன்னா வந்து இன்னைக்கு சிலர் நாத்திகம் பேசக்கூடியவர்கள் என்ன சொல்றாங்க, என்ன வலது கையால செஞ்சா அப்ப இடது கை எங்க இருக்கு, ஏன் உடம்புல தானே இருக்கு, அப்ப இடது கை தப்பா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இடது கையால ஏன் செய்வதை இஸ்லாம் விரும்பவில்லை என்பதை நாம் முதல்ல பார்க்கணும். இடது கையால் செய்யக்கூடிய எந்த செயல்பாடும் இடது காலால் செய்யக்கூடிய எந்த செயல்பாடும் இஸ்லாம் விரும்பாததற்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, ஷைத்தான் அதை கொண்டு செய்கிறான். விஷயம் அதுதான். இப்ப ஷைத்தானை பொறுத்தவரை சில உயிரினங்களையும் சில பொருள்களையும் அவன் எடுத்துக்கொண்டான், அவன் வசமாக்கி கொண்டான். அதனால சில பொருள்களை பார்த்து இஸ்லாம் ஷைத்தான் என்று சொல்லுகிறது. அதே மாதிரி சில உயிரினங்களை பார்த்து இஸ்லாம் ஷைத்தான் என்று சொல்லுகிறது. இப்ப அதே மாதிரி ஒரு விஷயம்தான், இடது கையால், இடது கரத்தால், இடது பக்கத்தால், இடது காலால் செய்யக்கூடிய இந்த மாதிரி செயல்பாடுகள் எல்லாம். உதாரணத்துக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அது நம்ம சாப்பிட்ற விஷயத்துல நம்ம பார்ப்போம். சொன்னாங்க, லா தஅகுலு பிஷிமால் ஃபைன்ன ஷைத்தான யஅகுலு பிஷிமால், இடது கையால சாப்பிடாதீங்க, அப்படி இடது கையால தான் ஷைத்தான் சாப்பிட்றான், அதனால இடது கையால சாப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடை செஞ்சாங்க. அப்ப இடதுங்கிறது வந்து பொறுத்த வரைக்கும் அது ஏதோ தர்த்தினியம் அப்படிங்கிறதுக்காக கிடையாது. இடது பொறுத்த வரைக்கும் ஷைத்தான் என்ன செய்கிறான், அதை உபயோகப்படுத்துகிறான் அப்படிங்கிறதுனால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலது புறத்திலேயே நீங்கள் எதையினாலும் செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. முதலாம் விஷயம். இரண்டாவது என்ன அப்படின்னு சொன்னா, இடது புறத்தில் கலட்ட ஆரம்பிங்கன்னாங்க. எப்படி வலது புறத்துல நம்ம மாட்டுகிறோமோ ஆரம்பிக்கிறோமோ, முடிக்கும் போது இடது புறத்துல முடிக்கணும். முடிக்கும் போது கலட்டும் பொழுது இடது புறத்துல கலட்டுங்க அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. புகாரில 5856வது ஹதீஸாக நாம் அதை பார்க்க முடிகிறது. நீங்கள் செருப்பணியும் பொழுது வலது காலால் அணியுங்கள், அதை கலட்டும் பொழுது அதை முதலிலே இடது காலால் கலட்டுங்கள். வலது காலில் அணிவதை முதலாவதாகவும் கலட்டுவதில் இறுதியாகவும் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டினாங்க. இது ஒரு முக்கியமான தகவலாக நாம் பார்க்க முடிகிறது. அதே மாதிரி ஒத்த காலில் செருப்பை போட்டு நடக்கிறது, ஒத்த காலில் செருப்பை போட்டுட்டு சில பேர் நடப்பாங்க, செருப்பு பிஞ்சிரும், போய்கிட்டு இருப்பாங்க, செருப்பு பிஞ்சிரும். அதனால என்ன செய்வாங்க, ஒத்த காலில் நடந்து நடந்து போவாங்க. இதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்திருக்கிறார்கள். புகாரில 5856வது ஹதீஸாக நாம் பார்க்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் ஒரே ஒரு செருப்பில் நடக்க வேண்டாம். ஒன்று, இரண்டு செருப்புகளையும் ஒரு சேர கலட்டி விடுங்கள், அல்லது இரண்டையும் ஒரு சேர அணிந்து கொள்ளுங்கள். இப்ப நான் போட்டுட்டு போறேன், ஒரு செருப்பு பிஞ்சு போச்சு, அப்ப ஒரு செருப்பால நம்ம நடந்துட்டு போகக்கூடாது. அதற்கு பல காரணங்கள் சொல்லப்படுகிறது. ஒன்று நஜீஸு, அல்லது ஏதாவது காயம், தடிக்கு உள்ள வாய்ப்பு, இப்படி அது ஹதீஸுக்கு விளக்கம் கொடுக்கக்கூடியவர்கள் பல விளக்கங்கள் கொடுக்கிறாங்க. ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை நேரடியாக தடை செய்திருக்கிறார்கள், அவ்வளவுதான். அடுத்து காலணியோட தொழலாம், தொழுகிறதுக்கு அனுமதி இருக்கிறது. காலணியை கலட்ட முடியாத ஒரு அந்த காலத்தில் உள்ள காலணி அப்படிதான் இருந்துச்சு. தோள்களால லெதரால செய்யப்பட்ட அந்த காலணிகள், அந்த காலத்தில் உள்ள காலணிகள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு நாள் அவங்க மசகு பண்ணிட்டு ஒழு செஞ்சுட்டு மாட்டிட்டாங்க அப்படின்னு சொன்னா 3 நாள் வரை கலட்டாம மசகு பண்றதுக்கான சட்டம் அருளப்பட்டது அவர்களுடைய காலணிகளை கொண்டுதான். அப்ப அந்த காலணிகளை கொண்டு அணிந்த நிலைமையிலேயே அவர்கள் தொழுவதற்கு அனுமதி வழங்கியிருக்கிறது. புகாரில 5850வது ஹதீஸாக அதை நாம் பார்க்க முடிகிறது. அப்ப காலணியுடன் தொழுது வந்தார்களா என்று நாம் கேட்க ஆம் என்ற பதிலை அனஸ் ரலியல்லாஹு அவங்க சொல்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலணியோடு தொழுதார்கள் அப்படிங்கிற செய்தியை நாம் பார்க்க முடிகிறது. இப்ப இதே மாதிரி தான் எப்படி செருப்பு அணிகிற விஷயம், இப்ப இதே மாதிரி தான் தலை வாரக்கூடிய விஷயம். நம்ம நினைப்போம் செருப்பு எப்படி நினைச்சோம் அந்த மாதிரி தான். ஏன்னா தலை வாடுறது ஒரு விஷயமா, ஏன்னா டெய்லி தானே நம்ம தலை வாடுறோம், டெய்லி தான் சீப்பால சீவுறோம் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். இந்த தலை வாரக்கூடிய விஷயத்திலையும் பல சட்டங்களை இஸ்லாம் வகுக்கிறது. பாருங்க, முதலாவது தலைமுடியை சரியாக கவனிக்கிறது. பல பேர் சரியாக கவனிக்கிறது இல்லை, சும்மா கலர் கலராக பூசுறது. ஏன்னா அதே மாதிரி ஒவ்வொரு பொருள்களையும் நவீனங்கிற அடிப்படையில், ஃபேஷனுங்கிற அடிப்படையில் தலைமுடியை வித்தியாசமாக ஆக்கிக்கிறது, பாதி வலிச்சு பாதி வச்சுக்கிறது. ஏன்னா ஒவ்வொரு கெட்டப்பில் நீ பார்த்தோம்னா இன்னைக்கு ஒரு இமேஜ் ஒன்று பரவிச்சு ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடி. அப்படியே விலங்கினுடைய புகைப்படத்தையும் போட்டிருக்கிறான், மனிதனுடைய தலையினுடைய புகைப்படத்தையும் போட்டிருக்கிறான். அப்படியே முள்ளம்பன்றி மாதிரியே இருக்குது மனிதனுடைய தலை, எலி மாதிரியே இருக்குது மனிதனுடைய தலை. இப்படி ஒவ்வொரு உயிரினங்களுடைய அமைப்பு போலவே தலைமுடியை வெட்டிக்கிறான், அந்த மாதிரி ஜெல் போட்டு தேய்ச்சி விட்டுக்கிறான். சரியான பராமரிப்புகள் கிடையாது. இந்த மாதிரி செய்யறதுனால அவனுடைய முடியும் பாதிக்குது. அது இல்லாம இது அல்லாஹ்வுடைய சாபத்திற்கும் ஆளாகி விடுகிறான். நம்ம நினைக்கிறோம் முடியல என்ன பிரச்சனை, முடியல சரியான முறையில் அவன் பேணலை, தப்பான முறையில் அவன் கொண்டுட்டு போறான், ஸ்டைலை வந்து வித்தியாசமா வச்சிருக்கிறான் அப்படின்னு சொன்னால், மார்க்கத்துக்கு முரணாக இருக்கும் என்று சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை நேரடியாக தடுத்திருப்பார்கள் என்று சொன்னால், அந்த அடிப்படையில் ஒருவர் முடி வைத்திருந்தால் அது அல்லாஹ்வுடைய சாபத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு சாபமாக, ஒரு செயலாக அது போய்விடுகிறது. அதாவது பாருங்க, அபூ தாவூதுல 3632வது ஹதீஸாக இருக்கிறது. யாருக்கு முடி இருக்கிறதோ, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யாருக்கு முடி இருக்கிறதோ அவர் அந்த முடியை மதிப்பளிக்கட்டும். அப்படின்னு என்ன அர்த்தம்? பேணி ஒழுங்கா பாதுகாத்துக்காங்கன்னாங்க. இன்னொரு இடத்துல சொன்னாங்க, எண்ணெயை தேய்ங்கப்பா அப்படின்னாங்க. உங்களுக்கு தலையில முடி இருக்குதா, அந்த முடியை நீங்க பாதுகாக்கிறதுடைய பெரிய ஒரு வேலை என்னன்னு சொன்னா தலையில எண்ணெயை வச்சு தேய்ங்க அப்படின்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முஸ்லிம்ல 4680வது ஹதீஸாக நாம் பார்க்க முடிகிறது. அதாவது எண்ணெய் தேய்த்திருந்தால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, அந்த ஹதீஸ் அப்படி வாசிக்கிறேன் பாருங்க. எண்ணெய் தேய்த்திருந்தால் அவருடைய தலையில் உள்ள நரை முடிகள் எதுவும் வெளியே தெரிந்திருக்காது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எண்ணெய் தேய்க்கவில்லை என்று சொன்னால் தலையில் உள்ள நரை முடி வெளியே தெரியும். இந்த ஹதீஸ் முஸ்லீம்ல 4680வது ஹதீஸாக பதியப்பட்டிருக்கிறது. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த செயல்பாடு வார்த்தை ஹதீஸ் வந்து விளக்கம் அளிக்கப்படுகிறது. அதாவது ஜாபிர் பின் சமூரா ரலியல்லாஹு அவங்க இதை அறிவிக்கிறாங்க. ஆமா, சமூரா அவங்க அறிவிக்கிறாங்க. இந்த ஹதீஸுக்கு பலர் விளக்கம் கொடுக்கிறாங்க. எப்படின்னு சொன்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெரும்பான்மையான நேரங்கள்ல எண்ணெயை அதிகமாக தேய்த்து சொட்ட சொட்ட வடிய விடக்கூடிய அளவுக்கு இருப்பாங்க. அதே நேரம் தொழுகையில ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து தொலை வைக்கக்கூடிய நேரத்துல ஒழு செய்த தண்ணியும் அவர்களுடைய தலையில உள்ள எண்ணெயும் கலந்து அவர்களுடைய தோல் புஜங்கள்ல விழுவதை நாங்கள் பார்த்திருக்கிறோம் என்றெல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்தி சொல்லப்படுகிறது. அப்ப கண்டிப்பாக முடி கொடுக்கப்பட்டிருக்கக்கூடியவர் கண்டிப்பா அதை பேணணும். எண்ணெய் தேய்ப்பது என்பது ஒரு சுன்னத்து, சீப்பால தலையை சீவுவது என்பது ஒரு சுன்னத்து. நம்ம என்ன நினைப்போம், என்ன இது சீப்பால சீவுறது ஒரு சுன்னத்தா? ஆமா, பாருங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நசாயில 5141வது ஹதீஸாக இடம்பெறுகிறது. ஒருவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பரட்டை தலை உடையவராக ஒரு மனிதரை கண்டார்கள். தலையில எண்ணெயை தேய்க்கல, அப்படி பஞ்சு மாதிரி இருந்த ஒரு பரட்டை தலை உடையவரை ஒரு மனிதரை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்துட்டு கடுமையாக கோவப்படுறாங்க. கோபம் கடுமையாக வந்து இவர் தன்னுடைய முடியை பணிய வைக்கக்கூடிய ஒரு பொருளை இவர் பெற்றுக்கொள்ளவில்லையா என்று கேட்கிறாங்க. அவரை பார்த்து கேட்கிறாங்க, உங்க முடியை பணிய வைக்கிற மாதிரிக்கு ஏதாவது ஒண்ணு நீங்க கையில வாங்கிக்கல, கிடைக்கலையா, உங்களுக்கு அது கிடைக்கலையா அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேள்வியாக கேட்டார்கள் அப்படிங்கிறத ஹதீஸ் ரீதியாக நம்ம பார்க்கிறோம். அப்ப கண்டிப்பாக தலையில முடி இருக்கிறதுன்னு சொன்னா அந்த முடியை பேணணும். அந்த பேணுதல் எண்ணெய் தேய்ப்பதின் மூலமாக, தலையை வாரி சீவி கொள்வதின் மூலமாக, இதெல்லாம் ஒரு விஷயமா? ஆமா, இன்னைக்கு பல சயின்ஸ் அதற்கு பின்னாடி ஒளிஞ்சு கிடக்குது. பல விஞ்ஞானங்கள் சொல்லப்படுகிறது. உதாரணத்திற்கு நம்ம எல்லாம் அறிஞ்சிருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட். இந்த அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட்ல தலையில பல பாயிண்ட்ஸுகளை காட்டுறாங்க. ஒருவர் தலையை சரியா எண்ணெய் தேய்ச்சி வளமையா கரெக்டா சீவுவார் என்று சொன்னா ஜலதோஷம் போன்ற ஒரு அடிப்படையான சின்ன சின்ன நோயில இருந்து கூட அவர் பாதுகாக்கப்படுகிறார். இந்தந்த இடங்கள்லாம் பாயிண்ட்ஸ்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி காட்டுறாங்க. அப்ப இஸ்லாம் நமக்கு வந்து அப்பவே மெடிசனை சொல்லி தந்துட்டு, இப்ப தொழுகையை எடுத்துக்கிட்டாலும் அப்படித்தானே, தொழுகையிலையும் ஒவ்வொரு ஸ்டெப்லையும் மெடிசன் இருக்குதுன்னு சொல்லி புதுசு புதுசா கண்டுபிடிச்சு சொல்றாங்க. ஆனா இதுல நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? மெடிசனுக்காக வேண்டி சுன்னத்தை ஃபாலோ பண்ணக்கூடாது. சுன்னத்தை ஃபாலோ பண்ணணும், அதுல மெடிசன் இருந்தா இருந்துட்டு போட்டோம், அவ்வளவுதான். மெடிசனுக்காக வேண்டி ஒருவர் தொழுதால் அது அவருடைய ஆரோக்கியத்துக்கு தான் போகுமே ஒழிய தொழுவதற்கு உண்டான நன்மை கிடைக்காது. ஒருவர் நினைக்கிறாரு, நான் கரெக்டா குனிஞ்சு நிமிர்ந்தா ஒரு எக்ஸசைஸு, என்னுடைய உடல் ஆரோக்கியமா இருக்கும்னு நினைக்கிறாரு. அவர் அதை செஞ்சதுக்கு அதுதான் கிடைக்கும்.
அப்ப அவர் ஒருவர் தொழுகிறாரு, நான் தொழுகிற தொழுகை அல்லாஹ்வுக்காக, அல்லாஹ் பார்த்துட்டு இருக்கிறான், நான் தொழுதோம்னா அது அல்லாஹ் வந்து எனக்கு நன்மையாக்கி தரணும் அப்படிங்கிற எண்ணத்தில் அவர் தொழுதால் அதற்கான கூலி அவருக்கு கொடுக்க போறோம். இப்ப அதே மாதிரி தான் இந்த சீப்பு வச்சு தலை சீவுற விஷயமா இருக்கட்டும், எண்ணெய் தேய்க்கிற விஷயமா இருக்கட்டும், இதுல மெடிசன் ஒரு பக்கத்துல இருந்தாலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த சுன்னத்து. அப்ப அந்த சுன்னத்தை நம்ம கண்டிப்பாக பின்பற்றி ஆக வேண்டும். இதை தான் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. அதே மாதிரி இங்கேயும் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. என்ன அப்படின்னு சொன்னா, வலது புறத்துல இருந்து தான் சீவுங்க அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இதையும் வலது புறத்துல தான் நீங்க ஆரம்பிங்க அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி தடை செய்றாங்க, அடிக்கடி சீவும் செய்யாதீங்கிறாங்க. எப்படி அடிக்கடி நீங்க தலையை சீவிக்கிட்டே இருக்காதீங்க அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடையும் செய்றாங்க. ஏன்னா ஒருவருடைய நோக்கமே அதுவாக மாறிடும் அப்படிங்கிறதுனால. அபூ தாவூதுல 26வது ஹதீஸாக இடம்பெறுகிறது. சரி, மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, தலைமுடிய நெத்தியில இப்படி தொங்க போடுறது. நிறைய பேர் இப்படி சீவிட்டு இப்படி தொங்க போடுவாங்க, ஸ்டைலு. நிறைய பேருக்கு ஸ்டைல் எப்படின்னு சொன்னா, ஆணோ பெண்ணோ இப்படி கொஞ்சோண்டு எடுத்து கட் பண்ணி இப்படி முன்னாடி போடுறது. நெத்தியில முடியை தொங்க விடுவதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்றாங்க. இது ஒரு நீண்ட ஒரு ஹதீஸு. அந்த ஹதீஸை இப்போ வாசிக்கிறதுக்கு முடியாது. புகாரில தேடி எடுத்து பாருங்க இன்ஷா அல்லாஹ். 3558வது ஹதீஸாக இருக்கிறது. சிலர் வந்து முடியை தொங்க, ஷார்ட்டா சொல்றேன், முடியை தொங்க விட்டுக்கிட்டு வந்தாங்க. வேதக்காரர்கள் சிலருடைய ஸ்டைலாக அது இருந்துச்சு. அப்ப அந்த நேரத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை சொல்லி காட்டியே சொன்னாங்க, தலை முடியை வந்து இரு பக்கத்திலையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரித்து எடுத்து சீவி வந்தாங்க. நெத்தியில முழுசா போட்டு இப்படி தொங்க போட்டுக்கிட்டு இருந்த ஒரு ஸ்டைலை மாத்தி அது வேதக்காரர்கள் யூதர்களுடைய ஒரு ஸ்டைலா இருக்குது அப்படிங்கிறதுனால அந்த ஸ்டைலை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாற்றி என ரெண்டா பிரிச்சு சீவி அப்படியே ஒசத்தி மடிச்சு சீவி காட்டினாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலது புறத்துல இருந்து. சரியா? நெற்றியின் மீது தொங்க வைத்து வந்தார்கள் சிலர் இணை வைப்பாளர்கள். தலைமுடிய பிரித்து நெத்தியில விழவிடாமல் இரு பக்கமும் தொங்க விட்டு வந்தார்கள். வேதக்காரர்கள் தங்களுடைய தலைமுடிகளை நெற்றியின் மீது தொங்க விட்டு வந்தார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த விஷயங்களில் நமக்கு கட்டளை எதுவும் இடப்படவில்லையோ அந்த விஷயத்தில் வேதக்காரர்களோடு நாம் ஒத்து போகலாம் அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு பக்கங்களிலேயும் பிரித்து வகுந்தெடுத்து கொண்டார்கள். இப்ப சீப்பு எடுத்து தலையை சீவுறதுல கூட அதுல ஒரு சுன்னத்து, ஒரு முறை. அந்த முறையையும் எப்படி நம்முடைய வாழ்க்கையில நம்ம பின்பற்றணுங்கிற ஒரு லைஃப் ஸ்டைல், அது வந்து சும்மா சாதாரணமா போற போக்குல ஃபாலோ பண்றது கிடையாது. வாழ்க்கையில தினந்தோறும் நம்ம ஃபாலோ பண்ணக்கூடிய, பார்த்து பார்த்து நடக்கக்கூடிய விஷயங்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்க சொல்லி தந்திருக்கிறாங்க. அடுத்து என்னன்னு சொன்னா ஒட்டு முடி வைக்கிறது.
அதே மாதிரி இந்த ஒட்டுமுடி, இந்த ஒட்டுமுடியை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு பல பேர் வந்துட்டு அப்ப நட்டலாமா ஆனிம்சா, குத்தலாமா, பிளட்டில் இது பண்ணி அதை வளர வைக்கலாமா, அப்படி செய்யலாமா இப்படி செய்யலாமான்னு சொல்லி பல கேள்விகள் கேட்கப்படுகிறது. இதற்கு ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இயற்கையாக நம்முடைய உடம்பில இருந்து வளர வைக்கிற மாதிரி ட்ரீட்மெண்ட்டாக இருந்துச்சுன்னா பிரச்சனை கிடையாது. நல்லா தெரிஞ்சுக்காங்க. இயற்கையாக நம்முடைய உடம்புல இருந்து மெது மெதுவாக அது வளருகிறது, உடல்ல இருந்து தான் வளருதுங்கிறதுக்காக ஒருவர் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறார் அப்படின்னு சொன்னா அது பிரச்சனை கிடையாது, தடை இல்லை. டோப்பா முடி, ஒட்டு முடி அப்படியே கொண்டு போய் வந்து ஃபிட் பண்ணிக்கிறது, அது ஃபிட் பண்ற மெத்தட் எந்த மெத்தடாக இருந்தாலும் சரி அது ஹராம். ஒட்டு முடியை பொறுத்த வரைக்கும் அவர் தாடிக்கு வச்சாலும் சரி, புருவத்துக்கு வச்சாலும் சரி, எதுக்கு வச்சாலும் சரி, ஒட்டு முடி ஒட்டு முடி தான். அந்த ஒட்டு முடி மாதிரி இருக்கக்கூடிய சில பொருள்களை கூட இமாம்கள் நமக்கு தடை செய்திருக்கிறார்கள். இப்ப எலிஸ் பேண்டு, பூலு இந்த மாதிரிலாம் சொல்றாங்கல்ல, பெண்கள் தலையில போடுவாங்க, அந்த ரிப்பன் மாதிரி போடுவாங்க, கிளிப்பு மாதிரி மாட்டுவாங்க, அதுலெல்லாம் கூட முடி மாதிரியே வரும், பார்த்துருப்பீங்க, முடி மாதிரியே இருக்கும். மாட்டினோம்னா எக்ஸ்ட்ரா கூடுதலாக முடி இருக்கிற மாதிரி இருக்கும். இது எல்லாமே ஒட்டு முடி தான். ஒட்டுமுடியினுடைய கான்செப்டில் அது எல்லாமே அடங்கிரும். புகாரில 5933வது ஹதீஸாக நாம் பார்க்க முடிகிறது. அதே மாதிரி பாதி மலிச்சிட்டு பாதி வைக்கிறது. இன்னைக்கு நிறைய இதெல்லாம் பேசணும் ஆகி போச்சு. இன்னைக்கெல்லாம் என்ன ஆகி போச்சு, நிறைய இளைஞர்களுடைய தலைகளை பார்த்தோம்னா ஒரு பாதி துண்டு இருக்காது, ஒரு பாதி துண்டு இருக்கும் அப்படியே. அப்ப பாதி மலிச்சிட்டு பாதி வைப்பதற்கு ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்திருக்கிறார்கள். ஒரு ஆடு மேய்க்கக்கூடிய இளைஞனை பார்க்கிறாங்க. அந்த இளைஞன் இப்படி பாதியை வச்சுட்டு பாதியை வெட்டி வலிச்சு வச்சிருக்கிறான். அப்ப அவனை கூப்பிட்டு வார்னிங் பண்றாங்க, ஒன்று வச்சா முழுசா வையி, இல்லாட்டி முழுசா அடிச்சு விட்டுரு அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசி விட்டதாக நாம் பார்க்க முடிகிறது. புகாரில 5521வது ஹதீஸாக வருகிறது. அதே போல நசாயில இந்த சம்பவமே வருது. ஒரு சிறுவனை பார்த்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது 4962வது ஹதீஸாக இடம்பெறுகிறது. இப்படி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா பாதி வச்சுட்டு பாதி எடுக்கிறதுக்கு அனுமதி கிடையாது, தடை. அடுத்து நரைமுடிக்கு சாயம் இடுவது. முடின்னு சொன்னா அதுக்குள்ள அவ்வளோ இருக்கு. ஹதீஸை பொறுத்த வரைக்கும், சட்டத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய கடல். இப்ப முடின்னு சொன்னா நம்ம சாதாரணமா சொல்லுவோம் முடிக்கு என்ன அப்படின்னு. இந்த முடி நரையாக மாறிவிட்டது என்று சொன்னால் நரை முடிக்கு சாயம் இடுவது என்ன? மருதாணி கலர் மாதிரி மருதாணி மாதிரி உள்ள விஷயங்களுக்கு அனுமதி இருக்கு. ஷார்ட்டா சொல்லிடுறேன், ஏன்னா நிறைய தகவல்கள் இருக்கு. நரை முடியை பொறுத்த வரைக்கும் கருப்பு கலர் அடிப்பதற்கு தடை.
பேசிக்கா புரிஞ்சுக்கிறணும். கருப்பு கலர் அடிப்பதற்கு நேரடியாக அது தடை. என்ன காரணம்? ஏமாற்றுவதை போல ஆகிவிடும். அன்ஹஸ்ஸ மின்னி, யார் ஏமாற்றுகிறாரோ அவர் நம்மை சார்ந்தவர் அல்ல. அப்ப அதனால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அந்த மாதிரி நீங்க கருப்பு கலர் பூச வேணாம். கருப்பு கலர் பூசுவதற்கு நேரடியாக தடை. இது யாருக்கு அனுமதி இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பின்னாடி பார்ப்போம். இது போக அனைத்து கலரும் பூசிக்கலாமா? பூசலாம். அதுக்குன்னு சொல்லி பச்சை கலரு, சிவப்பு கலரு, மஞ்சள் கலரு இப்படி பூசுறதுக்கு அனுமதி கிடையாது. அது அசிங்கமான தோற்றத்தை ஒரு மூமினுக்கு ஏற்படுத்தும். அதனால மருதாணி கலரை பூசிக்கொள்ளலாம். மருதாணியை ஒத்து இருக்கக்கூடிய கலர்களை பூசிக்கொள்ளலாமே ஒழிய அது அல்லாமல் வேறு கலர் பூசுவதற்கும் தடைதான். கருப்பு கலர் யார் பூசலாம் அப்படின்னு சொல்லி சொன்னால், போர்க்களத்திற்கு போகக்கூடியவர்கள் தன்னை இளைஞனாக காட்டிக்கொள்ள அதற்காக பூசலாம். இது அல்லாம மற்ற நேரத்தில் கருப்பு கலரை பூசக்கூடிய நிறைய பேரை பார்க்கிறோம். நிறைய பேர் சாதாரணமா என்ன செய்றாங்க, தன்னுடைய இளமையை காட்டணும், முதுமையை காட்டிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வேண்டி கருப்பு கலரு டையை என்ன செஞ்சிடறாங்க, பூசிடுறாங்க. பூசி இளமையான தோற்றத்தை காட்டுறாங்க. இப்படி இளமையான தோற்றத்தை வந்து காட்ட சொல்லுதா இஸ்லாம் அப்படின்னு சொன்னா அது ஏமாற்றமாக தான் பார்க்கிறது. நம்ம அடுத்தவங்களை ஏமாத்துவதாக தான் இஸ்லாம் அதை சொல்லுகிறது. அதனால ஒரு காலமும் கருப்பு கலர் பூசுவதற்கு மார்க்கத்தில் அனுமதி கிடையாது. பலர் பல காரணத்தை தங்களுடைய தேவைக்காக வளைத்துக் கொள்றாங்க. இப்படி செய்யலாம், அப்படி செய்யலாம், இதுக்காக வேண்டி நான் பூசுறேன், அதுக்காக வேண்டி பூசுறேன், அதெல்லாம் கிடையாது. கருப்பு பூசுவதாக இருந்தால், போர்க்களத்திற்கு செல்வதாக இருந்தால் அனுமதி இருக்கிறது. அங்கே ஏமாற்றலாம். போர்க்களத்துல ஒருத்தரை எதிரியை ஏமாத்துவதற்காக பொய் சொல்றதுக்கு கூட அங்க காரணம் இருக்குதா இல்லையா? பொய் சொல்லலாம் போர்க்களத்துல, தந்திரத்துக்காக, யுக்தியை பயன்படுத்துவதற்காக. அப்ப அந்த மாதிரி நேரத்துல காலத்துல மட்டுக்கும் என்ன செஞ்சுக்கலாம், கருப்பு கலரை உபயோகித்துக் கொள்ளலாமே ஒழிய ஏனைய நேரங்களில் சாயம் பூசுவதாக இருந்தால் மருதாணியை போன்ற கலர்களில் தான் நம்ம என்ன செஞ்சுக்கிற முடியும், பூச முடியும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யூதர்களும் கிறிஸ்தவர்களும் முடிகளுக்கு சாயம் இடுவதில்லை, ஆகவே நீங்கள் முடிகளுக்கு சாயமிட்டு மாறு செய்யுங்கள். நாங்க இப்ப சில பேர் எப்படி செய்யறது, வெள்ளை முடியாவே சுத்துறது, இதுவும் பிரச்சனை. ஒருத்தர் வந்து வெள்ளை முடி வெள்ளை முடி ஆயிட்டு தலை பூரா வெள்ளை அப்படியே பஞ்சு மிட்டாய் மாதிரி சுத்திட்டு அலையிறது, அப்படி கிடையாது. அவரும் என்ன செய்யணும்னு சொன்னா சாயம் விட்டு கலரை மாற்றிக்கொள்ள வேண்டும். ஒருவர் வெள்ளை முடியாவே வச்சுக்கிட்டு திரியறதுக்கும் மார்க்கத்தில் அனுமதி கிடையாது. புகாரில 5899வது ஹதீஸாக வருகிறது. முஸ்லீம்ல 4269வது ஹதீஸாக வருகிறது. அதாவது ஒரு சம்பவம் ஒன்று இருக்கு. என்ன சம்பவம் அப்படின்னு சொன்னா, அபூபக்கர் அவங்களுடைய தந்தை அபூ குஹாஃபா அவர்கள் மக்கா வெற்றி ஆண்டில் அல்லது வெற்றி நாளில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் வந்தார்கள் அல்லது கொண்டு வரப்பட்டார்கள். அவர்களது தலைமுடியும் தாடியும் தும்பை பூவை போன்று வெள்ளை நிறத்தில் இருந்தது. அவர்களுடைய துணைவியரிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வெள்ளை நிறத்தில் ஏதேனும் சாயம் கொண்டு மாற்றுங்கள் என்று உத்தரவிட்டார்கள். அப்ப பாருங்க, அந்த மாதிரி வச்சுட்டு இருக்கிறதுக்கு கூட தடை. வெள்ளையா வச்சுட்டு இருக்கிறது சாயம் பூசினோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கருப்பு சாயம் இடுவதை நேரடியாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்தாங்க. நசாயில 4988வது ஹதீஸாக நாம் பார்க்க முடிகிறது. தொடர்ச்சியாக நம்ம பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அதாவது ஒரு மனிதர் கொட்டாவி விடுறதுல இருந்து நம்ம நினைப்போம் இதெல்லாம் சாதாரண விஷயம், டெய்லி நம்ம பண்ற, அதுதான் இந்த தலைப்பை நம்ம எடுத்ததுக்கான நோக்கம், நம்முடைய வாழ்க்கையில பின்பற்றணும் அப்படிங்கிறது தான். கொட்டாவி விடுறதுல இருந்து தும்மல் விடுற வரையும் இதை இப்படி தான் செய்யணும் அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு வழிமுறையை மார்க்கம் நமக்கு காட்டி தருகிறது. நம்முடைய வாழ்க்கையில் அதை பின்பற்றுவோம் இன்ஷா அல்லாஹ். இதனுடைய தொடர்ச்சியை இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் பார்க்கலாம்.